அன்பு தங்கைகளே, விஜய் வேதனை. பெண்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும். அரசாங்கத்தை நம்பி இனி பயனில்லை. நமக்கான அரசாங்கத்தை நாம் தான் உருவாக்க வேண்டும் அப்படின்னு தவெக தலைவர் விஜய் அவர்கள் அறிக்கை விடுத்திருக்காரு. என்றைக்குமே பெண்களுக்கு அவர் பாதுகாப்பாகவும் அரணாகவும் ஒரு அண்ணனாகவும் இருப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. பெண்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னும் போது தளபதி அவர்கள் குரல் கொடுத்துட்டு தான் வராரு அன்னிலேருந்து இன்னைக்கு வரைக்குமே. அதுலேயும் குறிப்பாக ரீசெண்டாக அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த பாலியல் வன்கொடுமைக்கு தளபதி விஜய் அவர்கள் ரொம்பவே வேதனைக்குரிய அறிக்கையை வெளியிட்டிருக்காரு. இந்த அறிக்கையில் அவர் அழுத்த திருத்தமாக சொல்ல வர்றது என்னென்னா, இனி அரசாங்கத்தை நம்பி எந்த பயனும் இல்லை, நமக்கான அரசாங்கத்தை நாம் உருவாக்கணும். அப்படிப்பட்ட காலகட்டாயத்தில் தான் நாம் இருக்கோம். இதுக்கு என்றைக்குமே நான் பெண்களுக்கு உறுதுணையாகவும் அண்ணனாகவும் அரணாகவும் இருப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. தவெக தலைவர் விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பித்த நாள்லேருந்து இன்றைக்கி வரைக்கும் வெறும் அறிக்கை மட்டும்தான் விடுறாரு அப்படின்னு எதிர்க்கட்சிகள் பலதரப்பட்ட விமர்சனங்களை முன் வச்சாலும் தளபதி அவர்கள் தன்னுடைய கொள்கை கோட்பாட்டில் நிலையாக தான் இருக்கார்.